வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra வில் four one five D I Bhoomiputra model tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கிற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra four one five D I Bhoomiputra model டிராக்டரினுடைய model of the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பன்னெண்டாவது மாதம் மேனுஃபேக்சரிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டிக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. டிஎன் டுவெண்ட்டி எயிட் நாமக்கல் நம்பருங்க வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது சிங்கிள் ஓனர், நாமக்கல் நம்பருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. டாப்பு, பம்பர், பெட்டுக்கு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே சுத்தமாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. Mahindra four one five டிஐனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். ஓன் யூஸ், வாடகைக்கு சிறு குறு விவசாயிகள் வாங்கி பயன்படுத்துறதுக்கு ஒரு அருமையான வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி haulage performance, trailer, road March இந்த மாதிரி பணிக்குமே வண்டி சூப்பராக இருக்கும். தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவை இருக்க நண்பர்கள் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra ஃபோர் ஒன் ஃபைவ் வச்சுருந்தீங்கன்னா வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.